இப்போ இந்த ரவுண்டு போட்டாச்சு. இப்போது இந்த ரவுண்டு போட்டாச்சு. இந்த ரவுண்டு போட்டு இப்படி சுற்றியும் இது கொண்டு வந்துட்டு ஒரே பின்னால் தான் கொண்டு வந்து முடிச்சாச்சு. இப்போ இந்த லேயர் முடிச்சிட்டேன். இங்கே முடிச்சாச்சு. இங்கே முடிச்ச பிறகு அடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் இந்த க்ரீன் கலர் எடுக்கிறேன். இந்த க்ரீன் கலர் எடுத்து பேலன்ஸ் பார்ட்டாக இங்கேருந்து க்ரீன் கலர் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அப்போது இந்த ஒயர் இருக்கு இல்லையா, இந்த ஒயரை இந்த ஒயரை சும்மா நான் இதோட கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுறேன். இது வரைக்கும் கட் பண்ணி விட்டுறேன். இப்போ இது நம்மளுக்கு பிங்க் தேவையில்லை. இப்போது அடுத்தது இந்த ஒயர் எடுக்கிறேன். இந்த ஒயர் எடுத்துகிட்டு இந்த ஒயர் எடுக்கிறேன். இந்த ஒயர் எடுத்துகிட்டு இந்த ஒயரை ஜாயின் பண்ணணும். இந்த ஒயரை ஜாயின் பண்ண போகிறேன். எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ இதை முடிச்சுட்டு நாட் போட்டு இது எப்போ போல முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போது இந்த ஒயர் இருக்கு இல்லையா, இந்த ஒயரை இதில் மாட்டி இப்படி நார்மலாக இப்படி இழுக்கிறோம். இழுத்துட்டு இப்போ இந்த ரெண்டு ஒயர் இருக்குது. இப்போது இந்த ஒயரை இதில் மாட்டிட்டேன். மாட்டிட்டு நான் அடுத்தது என்ன போகிறேன் பண்ண போகிறேன்னா, இப்போது இந்த ஒவ்வொரு ஹோல் வழியாகவும் நான் ஒவ்வொரு ஸ்டிச் போட்டேன். நல்லா பாருங்கள். இதை இழுத்து பிடிச்சிக்கணும், இதையும் நல்லா இழுத்துக்கணும். இழுத்துட்டு ஒரே ஒரு இதில் ஒரு செயின் போடுறேன். போட்டுட்டு இதே ஹோலில் நல்லா பாருங்கள், இதே ஹோலில் இப்போது இங்கே இன்னொரு செயின், ஒரு செயின், அப்புறம் இன்னொரு செயின், ரெண்டு செயின் போடுறேன். ஒரு சுற்று சுற்றுறேன். பக்கத்து இதே ஹோலில் விட்டு இப்படி எடுத்து என்ன பண்ணுறேன், டபுள் குரோஷே போடுறேன். ரெண்டு, அடுத்தது ரெண்டு, ஒரு சுற்று சுற்றுறேன். இந்த பக்கத்து ஹோல் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே விடுறேன். இந்த ரெண்டு ஒயர் இதுக்குள்ளேயே வச்சுக்கிறேன். இப்போ இதை விடுறேன், இப்படி எடுக்கிறேன். இதில் ரெண்டு, அப்புறம் இதில் ரெண்டு, இப்படி ஒரு சுற்று சுற்றுறேன். இந்த பக்கத்து ஹோலில் விடுறேன். இதில் ரெண்டு, அப்புறம் இதில் ரெண்டு, ஒரு சுற்று சுற்றுறேன். இதுக்கு வந்து நல்லா பாருங்கள், இதில் வந்து நம்மளுக்கு செயின் கிடையாது. அதனால் இந்த கேப்புக்குள்ளே அப்படியே விட்டு இப்படி எடுத்து இதில் ரெண்டு, அப்புறம் இதில் ரெண்டு, ஒரு சுற்று சுற்றுறேன். இப்போது செயின் தெரியுதா சொல்லுங்கள்? ஆ பிடிக்கிறீங்களா? கழுவி வச்சுட்டேன். இதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று, அப்படி இப்படி சுற்றி எடுக்கிறேன். இப்படி சுற்றுறேன், இப்படி எடுக்கிறேன். இப்போ இதில் விட்டுட்டேன், இதில் விட்டாச்சு. மறுபடியும் சுற்றி இந்த ஒயருக்குள்ள வந்து உள்ளேயே வச்சுட்டு வாங்க. இப்போ இந்த ஹோல் வழியாக விடுறேன், எடுக்கிறேன், அவ்வளோதான். மறுபடியும் சுற்றுறேன், இந்த செயின் வழியாக விட்றேன், இது விடுறேன், எடுக்கிறேன், அவ்வளோதான். விட்றேன். இப்போ இதுக்குள்ளே இப்படியே விடுறேன், இப்படி விட்றேன், இது எடுக்கிறேன், இது விடுறேன், இப்படி எடுக்கிறேன். கொஞ்சம் தான் இப்படி போட்டாச்சு. இப்போது அதே மாதிரி தான் இங்கே இந்த ஹோல்குள்ளே ஒன்று, இந்த ஹோல்குள்ளே ஒன்று, இந்த ஹோல்குள்ளே ஒன்று, மொத்தமாக த்ரீ போடணும். த்ரீ போட்டுட்டு இதுக்குள்ளே ஒன்று போடணும். அதே மாதிரி இதுக்குள்ளே, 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 அப்புறம் இதில் ஒன்று, இதுக்குள்ளே, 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 இதில் ஒன்று, அந்த மாதிரி. இப்போ இது வரைக்கும் போட்டு முடிச்சுட்டேன். போட்டு முடிச்சுட்டு இது வரைக்கும் போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சு இதை கொண்டு வந்து எப்போ ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு திருப்பியும் இதிலிருந்து மூணு chain, one two three, three chains போட்டு எப்பவும் போல் இதில் போட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ஹோல்லையும் ஒவ்வொரு ஹோல்லையும் நம்ம ஒவ்வொரு ஸ்டிச் போட்டு வரோம். ஒவ்வொரு ஹோல்லையும் ஒவ்வொரு ஸ்டிச் போட்டு வரோம்.
நான் அந்த இந்த ரூம் முடிக்கும்போது அப்படியே கவுண்ட் பண்ணி வச்சுட்டேன். கவுண்ட் பண்ணி வச்சுட்டு ரெண்டு சைடு ஈவனாக மார்க் பண்ணி வச்சிருக்கேன். இந்த இதுக்கு இங்கேயும் அதே மாதிரி இந்த சைடு ரெண்டும் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். இது ஈவனாக மார்க் பண்ணி வச்சிருக்கேன். அது ரெண்டு சைடு ஒரே மாதிரி இருக்கணும். ரெண்டு சைடும் கவுண்ட்டு ஒரே மாதிரி இருக்கணும். இப்போது இங்கேருந்து இது வரைக்கும் போட்டுறேன். நான் மார்க் பண்ணி வச்சு நான் இங்கே வந்துட்டேன். சுற்றி சுற்றி போட்டு இதில் எடுத்து இது ரெண்டு இது ரெண்டு சுற்றியாச்சு. இதில் விட்டாச்சு, எடுத்தாச்சு. இதில் ரெண்டு, இதில் ரெண்டு போட்டாச்சு. இப்போ மார்க் பண்ணி வச்ச வரைக்கும் வந்துட்டேன். இப்போ இங்கே வந்து என்ன பண்ணுறேன்னா இதில் செயின்ஸ் போடுறேன். சிம்பிளாக செயின்ஸ் மட்டும்தான். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty போட்டு வச்சு பாருங்க. இதை வச்சு பார்த்தா கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இன்னொரு டென் சேர்த்தி போட்டோம். Twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty six twenty seven twenty eight twenty nine thirty. இப்போ தேர்ட்டி போட்டிருக்கேன். தேர்ட்டி போட்டு வச்சு பார்த்தேன். வச்சு பார்த்தா ஓகே. இப்போ இது இவ்வளோ பெருசு இருக்குது. ஓகே, நம்மளுக்கு கேரி பண்ணுற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இது கேரி பண்ணி போகிற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இதை தேர்ட்டி இப்படி போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ போதும்னா இந்த அளவுக்கு இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு அடுத்தது இதை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பின் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த பின்னுக்கு அடுத்த இடத்துல இதை இப்படி பிடிச்சிட்டு இதை இந்த பின் பண்ணதுக்கு அடுத்ததில் இப்படி விட்டு ஒரு சுற்று சுற்றணும். அதில் இப்படி ஒரு சுற்று சுற்றி இதை உள்ள விட்டு இப்படி எடுத்து எப்போ போல் டபுள் க்ரோஷே இது போட்டால் இப்படி தனியாக தெரியும், இது தனியாக தெரியும், தனியாக தெரியும். அடுத்தது எப்போ போல் இந்த ரவுண்ட் ஃபுல்லாக டபுள் க்ரோஷே இதை லைனாக போட்டு இது வரைக்கும் கொண்டு வரேன். இதே மாதிரி இங்கே கொண்டு வந்தாச்சு, இந்த இடத்துல கொண்டு வந்தாச்சு, இந்த இடத்துல கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்துட்டு அதே மாதிரி ஒரு சுற்றி சுற்றி இதில் கொண்டு வந்து இப்படி எடுத்து இது ரெண்டு இது ரெண்டு போட்டுட்டு அங்கே எப்படி கொண்டு போகணுமோ அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பது முடிச்சுட்டு அதே மாதிரி இது இந்த பின்னு இதுக்கு அடுத்து இந்த ஹோல் அதில் வந்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு போட்டு எடுத்து இதை போட்டு அப்புறம் இதை மறுபடியும் விட்டு இதில் வந்துட்டு எடுத்து இப்படி விட்டு இதில் இப்படி விட்டு எடுத்து விட்டு இப்படி இதே மாதிரி சுற்றி இதை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து ஜாயின் பண்ணணும். வச்சு இந்த இடத்துல இந்த மூணு செயின் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இந்த செயின் கொண்டாந்துட்டு இப்படி போட்டு இழுத்து இதில் கொண்டு வந்து இப்படி இழுக்கணும். ஸ்லிப் not போட்டாச்சு. போட்டால் இந்த ரவுண்டு இப்படி வந்திருக்கு. இப்போ இங்கே ஒரு கைப்பிடி, இந்த பக்கம் இப்படி ஒரு கைப்பிடி வந்திருக்கு. இப்போ இப்படி வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே விட முடியாது, அதனால மறுபடியும் இன்னொரு சுத்து போடுறோம். ஓகே, போட்டாச்சு. இங்கிருந்து ஒரே ஒரு இது எடுத்துகிட்டு வரும்போது உள்ள விட்டு இப்படி எடுத்து இப்படி உள்ள விட்டு இப்படி எடுத்து இப்படி உள்ள விட்டு எடுத்து இப்படி. நம்ம எந்த இடத்துல போட்டிருக்கோம், இந்த இடத்துல போட்டிருக்கோம். அதனால ஒரு மார்க்கர் வச்சு இப்போ இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு மார்க்கர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது இந்த ஒவ்வொரு இந்த ஹோல் இந்த ஹோல் இந்த ஹோல் இந்த ஹோல் இந்த ஹோல் இப்படி ஒவ்வொரு ஹோல்லையும் ஒரு சிங்கிள் க்ரோசே. இந்த இடத்துக்கு வந்துட்டு மறுபடியும்
எவ்வளோ கீழே காணும்?
ஆ தண்ணி குடிக்க போயிருப்போம்.
கீழே விழுங்க.
இதில் வந்துட்டு இப்போது இந்த ஸ்டிச்சு வந்துட்டு இந்த ஸ்டிச் எதுவும் பண்ணக்கூடாது. பண்ணாமல் இப்படி டைரெக்டாக இதை இதை லீவ் பண்ணிவிட்டு இங்கே அப்படி இதுக்குள்ளே, அதாவது இதை லீவ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே அப்படி வந்துடும். வந்துட்டு இப்படி எடுத்து இங்கேருந்து இப்படி இழுக்கணும். இப்படி இழுக்கும் போது இப்படி வரும். இப்போ நம்மளுக்கு இது வந்துட்டு கொஞ்சம் இப்படி கிடைக்கும். இந்த மாதிரி ஒன்று விட்டு அடுத்தது போடணும். அப்போ தான் இப்படி மீதம் கிடைக்கும். பண்ணிவிட்டு இப்போ இதுக்குள்ளே thirty two three four five அதே மாதிரி இப்படி லைனாக இப்போ இது ஆரம்பிச்சோம்னா இது வரைக்கும் இது வரைக்கும் இப்போ இது ஆரம்பிச்சோம்னா இதுலேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக இதுக்குள்ளே இதே மாதிரி இப்படியே போட்டு இது வரைக்கும் போட்டோம் அப்படின்னா இது எடுத்துக்கோமா, இது இப்படி உள்ளே விட்டு இப்படி எடுத்து இப்படி வந்துட்டு இப்படி உள்ள விட்டு இப்படி எடுத்துகிட்டு இது வந்து இப்படி இது மாதிரி இதுலேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக போட்டுருவோம். இப்படி போட்டு முடிச்சுட்டு அப்புறம் இது கொஞ்சம் இப்படி இழுத்து விட்டுருங்க. இழுத்துட்டு இதை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை கரெக்டாக அந்த பொசிஷன் கரெக்டாக இது வரைக்கும் வர மாதிரி நம்ம நல்லா அப்படி இழுத்துல விட்டுக்கணும். இழுத்துல விட்டு நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற வரைக்கும் இப்படி இழுத்து விட்டுக்கலாம். இழுத்து விட்டுட்டு அடுத்தது இது பண்ணிவிட்டு அங்கே பண்ண மாதிரியே இந்த ஹோலில் விடக்கூடாது. இந்த ஹோலில் விடாமல் இதுக்கு அடுத்த ஹோலில் வந்துட்டு இப்படி வந்துட்டு போட்டு ஒரு சிங்கிள் க்ரோஸே, அதுக்கு அடுத்த ஹோலில் ஒரு சிங்கிள் க்ரோஸே, அப்புறம் அடுத்த ஹோல், அப்புறம் அடுத்த ஹோல், இதே மாதிரி சுற்றி போட்டே வரணும். அப்படியே சுற்றி போட்டே வரணும். இதே மாதிரி ஏதாச்சும் என்னது
அருணா கயிறு இருக்கா? கீழே இருக்கா இங்கே?
ம் மஞ்சள் கயிறு தான் இருக்குது.
இதை விட்டுட்டு டைரெக்டாக இதுக்குள்ளே போட்டு இது இருக்குது, இது இருக்குது, இதுக்கு உள்ளுக்குள்ளே விட்டு இப்படி எடுத்து இப்படி வந்து இப்படி உள்ளுக்குள்ளே விட்டு இப்படி வந்து இப்படி எடுத்து இப்படி உள்ளுக்குள்ளே விட்டு இப்படி எடுத்து இப்படி வந்து இப்படி இதே மாதிரி இது வரைக்கும் போடணும். இதே மாதிரி இந்த சைடு முடிச்சுட்டு முடிச்சுட்டு நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். முடிச்சுட்டு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக இதை இழுத்துட்டு இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச்சை விட்டுட்டு அடுத்த ஸ்டிச்சில் வந்துட்டு போட்டு அவ்வளோதான். அப்புறம் அடுத்தது இப்போது இந்த எண்டு வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. அடுத்தது இந்த மார்க்கர் இந்த மார்க்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போது இந்த இடத்துல கொண்டு வந்துட்டு கொண்டு வந்து கொண்டு வந்துட்டு இழுத்துறணும். இழுத்தா முடிஞ்சது, நம்ம போட்டது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இங்கே வந்த பிறகு இதை கட் பண்ணி விட்டுறணும். இப்போ இங்கே வந்தாச்சு. இப்போ முடிஞ்சது கட் பண்ணி விட்டுறோம். கட் பண்ணிவிட்டு இப்போ இதற்கு பாருங்கள், போட்டோம்னா இது இருக்கா. இப்போ இது வழியாக கொண்டு வந்துட்டு இதுக்குள்ளே இப்படி விட்டு இப்படி இருக்குது, இதை உள்ள விட்டு டைட்டாக இப்படி இழுத்துருங்க. அவ்வளோதான், இப்படி இழுத்தாச்சு. இழுத்துட்டு நம்மளுக்கு இந்த இது தெரியாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இப்படி இழுத்து இப்படி இழுத்து இப்படி உள்ளே விட்டுட்டு மறுபடியும் கூட இப்படி திருப்பி இந்த ஹோல் வழியாக மறுபடியும் அந்த ஹோல் வழியாக விட்டு இதையே மறுபடியும் இப்படி இழுத்துருங்க. இழுத்துட்டு திருப்பி கூட இப்படி திருப்பிட்டு இழுத்துட்டு அப்படியே ரெண்டு மூணு இது வழியாக வரும். திருப்பியும் இதான் பக்கத்து ஹோல் வழியாக விட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாக இழுத்துட்டே வந்துடணும். அப்போ இந்த இடம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா நீட்டாக தெரியும். இந்த உங்களுக்கு வந்து நம்மளுக்கு நீட்டாக தெரியும். இப்போது அவ்வளோதான். பாருங்க, இப்போது அடி நமக்கு எப்படி வந்திருக்கு, இந்த மாதிரி அடி வந்திருக்கு, சுற்று இந்த மாதிரி வந்திருக்கு. பாருங்க, முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது இந்த போர்ஷன்ஸ் இப்போது இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு கேரி பண்ணால் இந்த மாதிரி தெரியுதா, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இதில் நம்ம என்ன திங்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். இப்படி பிடிச்சி எடுத்துகிட்டு போகிறப்போ கன்வீனியண்ட்டாக இருக்கும்.